ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இது விநாயகர் சதுர்த்தி, அதாவது சனிக்கிழமைக்கு நைட் ஒரு எட்டரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும். அதுக்கப்புறமா அடுத்த நாள் சண்டே எங்களுடைய பொழுதெல்லாம் எப்படி போச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட்டு சண்டே அன்னைக்கு அந்த டே ஃபுல்லாகவே ரொம்ப ஹாப்பியாக வந்து போச்சுங்க. அது என்னங்கிறது வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். இது விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நைட்டு, அன்றைக்கி காலையில் எல்லா வேலையும் முடிஞ்சதுனால அந்த டே ஃபுல்லாக கொஞ்சம் ரெஸ்ட்டு தான் எடுத்தாங்க. நைட்டு ஒரு எட்டரை மணி போல் தான் நான் என்னோடய வேலைகளையும் வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். அன்றைக்கி நைட்டு சாப்பாடு யாருமே எதுவும் வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் பால் இருந்தது, காஃபி போட்டு குடிச்சாச்சு. மீதி மீந்த சாப்பாடு கொஞ்சம் வந்து இருந்தது. சரி, அது வந்து புளி வந்து கரைச்சி மஞ்சத்தூள் உப்பு போட்டு அமைக்க வச்சுட்டோம்னா அடுத்த நாள் வந்து தாளித்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அது எங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமாங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் செஞ்சுருக்கீங்களாங்கிறதையும் வந்து சொல்லுங்கள். நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு எங்களுடைய சொந்தங்கள் எல்லோரும் வராங்க. அதனால் பார்த்திங்கன்னா மாவுலாம் சுற்றுற இல்லாமல் இருந்தது. இட்லிக்கும் ஊற வச்சுருந்தேன். இட்லிக்கு மாவு அரைச்சிக்கிட்டு கிச்சன் க்ளீனிங் வேலையும் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட போகிறேன். எல்லா வேலையும் முடிச்சுட்டு கோயிலுக்கு வந்து கிளம்புனேங்க. மந்த்லி வந்து ஃபஸ்ட்டு சாட்டர்டே வந்து நாங்கள் அகஸ்தியர் பூஜைக்கு வந்து போவோம். இதை ஒவ்வொரு விலாக்லேயும் வந்து சொல்லும்போது அது எங்கே இருக்குன்னு வந்து கேட்குறீங்க. இது வந்து தாம்பரம் பக்கத்தில் சேலையூரில் வந்து இருக்குதுங்க. நீங்கள் அங்கே அலமேலபுரம்ங்கிறத செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு அந்த அகஸ்தியர் வந்து கோயில் உள்ள லொக்கேஷன் வந்து காமிக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பூஜைக்கு தான் ரெடியாக இருந்தேன். அது பன்னெண்டு மணிக்கு பூஜை ஸ்டார்ட் பண்ணுவாங்க, ரெண்டு மணிக்கு முடியும். நாங்கள் வீட்டிலேருந்து வந்து ஒரு பதினோரு மணி போல் வந்து கிளம்புவோம். கரெக்டாக இருக்கும். அங்கே போயிட்டு பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே நிறைய பிரசாதம் வந்து கொடுப்பாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். பிரசாதம் வந்து சூப்பராக இருக்குங்க. பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வர்றதுக்கு எப்போதும் ஒரு ரெண்டே முக்கால் மூணு மணி போல் ஆகிடும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு போல் மூணு மணிக்கிட்ட தான் வந்து வீட்டுக்கே வந்தோம். வீட்டுக்கு வந்ததுமே ரொம்ப டயர்டாக தான் இருந்தது. மூணு மணி போல் வந்தாலும் உடனே படுத்தாலும் தூக்கமும் வராது. ஒரு நாலு மணி போல் தான் வந்து தூங்கணும். பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை மணிக்கிட்ட தாங்க எழுந்திரிச்சோம். இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு யார் விருந்தாளி வராங்கன்னா என்னோடய மாமனார் மாமியார், என்னோடய கொழுந்தனார், என்னுடைய ஓரத்தி. கொழுந்தனாருக்கு குழந்த பிறந்திருக்கு இல்லைங்களா, குழந்த ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வந்து வரோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. என்னோடய சின்ன கொழுந்தனார் தாங்க வராங்க. அவங்க ஃபேமிலி தான் வந்து சண்டே அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் மேடவாக்கத்தில் தான் வந்து தனியாக ஃபேமிலி வந்து குடி கொண்டு வந்து வைக்கிறோம். சண்டே அன்னைக்கு பால் காய்ச்சுறாங்க. அதுக்கு தான் வந்து ஊர்லேருந்து கிளம்பி வந்துட்டுருக்குறாங்க. காலையில் வந்து ஒரு மூணு மணி போலெல்லாம் ஊர்லேருந்து கிளம்பி அத்தை மாமா கூட்டிகிட்டு இங்கே பாண்டிச்சேரி வந்து என்னுடைய ஓரத்தி ப குழந்தைய கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் நேரம் இங்கே நம்ம வீட்டுக்கு தான் வராங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை மணி போல் தாங்க நாங்களே எழுந்திரிச்சோம். நைட்டு லேட்டாக வந்ததுனால, லேட்டாக தூங்கினதுனால எழுந்திருக்கவே முடியல. ரொம்ப டயர்டாக இருந்தது. இருந்தாலும் ஒரு ஏழரை மணி போல் எழுந்துச்சி அவசர அவசரமாக கடகடன்னு ஏதோ டிஃபன் வேலையை வந்து முடிச்சுட்டேன். ஏன்னா நம்ம வீட்டுக்கு டிஃபன் சாப்பிட்டுட்டு உடனே வந்து கிளம்புறாங்க. ஏன்னா நல்ல நேரத்தில் போய் பால் காய்ச்சி ஆகணும். அதனால தான் அத்தை மாமா வந்து பால் காய்ச்சிட்டு அப்படியே வந்து ஊர்லேருந்து கார் எடுத்துகிட்டு வராங்க. அதனால் அந்த கார்லேயே ஊருக்கு போகிறதா இருக்காங்க. அதனால் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகலான்னு அவங்களுக்கும் ஆசை. அதனால தான் நேராக நம்ம வீட்டுக்கு வராங்க. இந்த வாட்டி அவங்க வந்து தங்குறதுக்கு வந்து சூழ்நிலை இல்லை. அத்தை வந்து இங்கே வந்துட்டு போயிட்டு ஒரு ரெண்டு நாளே வந்து திருப்பதி வந்து கிளம்புறாங்க. அதனால் தங்குனா சரி வராதுன்ட்டு வந்த கார்லேயே கிளம்பலான்னு தான் பிளான் பண்ணி அங்கேருந்து வந்துட்டுருக்குறாங்க. அதனால் நேராக நம்ம வீட்டுக்கு வந்து டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கே போய் பால் காய்ச்சிட்டு அங்கே மதியம் லஞ்சு முடிச்சுட்டு உடனே கிளம்புறாங்க. ஏன்னா இங்கே சென்னையில் நம்ம ரிலேஷன் ஒருத்தங்களுக்கு வந்து உடம்பு முடியல. அவங்கள வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து கிளம்புறாங்க.
நம்ம வீட்டுக்கு எவ்வளோ பேர் விருந்தாளி வந்தாலுமே அவங்க வந்துட்டு போகிற வரைக்கும் அவங்கள நல்லபடியாக கவனித்து அனுப்பணுங்கிறது தாங்க நான் எப்போதுமே வந்து மைண்டில் வச்சுருப்பேன். பத்து பேர் வந்தாலும் பதட்டமே இல்லாமல் நம்ம சமையல் வேலையை கடகடன்னு வந்து முடிச்சிடலாங்க. அதுக்கு கொஞ்சம் ப்ரீ பிளானிங் வேணும், அவ்வளோதான். நம்ம எந்தெந்த வேலையை ஃபஸ்ட்டு செய்யணும், எதை கடைசி செய்யணும், என்னென்ன செய்யணுங்கிறத கொஞ்சம் ப்ரீ பிளானிங் போட்டு நீங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணாலே போதும், வேலை வந்து டக்குன்னு முடிச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து நேற்றே பிளான் பண்ணிவிட்டேன். இன்றைக்கி வந்து இட்லி, சாம்பார், சட்னி, பொங்கல் தான் வந்து பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தேன். லேட்டாக எழுந்திரிச்சாலுமே கடகடன்னு குக்கரில் தான் எல்லாமே பண்ணுறதுனால வேலை ஈஸியாக முடியும். எதை எதை ஃபஸ்ட்டு செய்யணும், எதை எதை கடைசி செய்யணுங்கிறத டக்குன்னு பிளான் பண்ணிவிட்டு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ சாதனா அப்போ தான் கொஞ்சம் காய் கட் பண்ணி கொடுத்தாங்க. காலை டிஃபனோ இல்லை மதிய சமையலோ இல்லை ஒரு பெரிய விருந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த சமையலுக்கான முன்னேற்பாடு வேலைகளை நீங்கள் முதல் நாளே நீங்கள் ஓரளவு ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் நாங்கள் கடகடன்னு வந்து செஞ்சு முடிக்கலாங்க. நான் அப்படி தான் வந்து பண்ணுவேன். இந்த இட்லி குக்கரை யாராவது கெஸ்ட்டு வந்தால் மட்டும்தாங்க அப்போ தான் எடுத்து யூஸ் பண்ணுவேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு இது யூஸ் பண்ணி. நான் கொஞ்சம் அதை நேற்று வேலை பிஸி இல்லாத அதை கழுவி வைக்கிறதுக்கு வந்து மறந்துட்டு இப்போ காலையில் தான் எடுத்து அதை வாஷ் பண்ணிவிட்டு அதை அப்புறம் அதில் இட்லி ஊற்றி வச்சிட்டு இருந்தேன். சாதனா அப்போ கொஞ்சம் ஹே காயை கட் பண்ணி கொடுத்தனால அது கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் வேலை ஈஸியாக இருந்தது. ரொம்ப சிம்பிளான டிஃபனுங்கிறதுனால நான் பெருசாக இதுக்கான முன்னேற்பாடு வேலைகள் எதுவும் நான் நேற்று எதுவும் செய்யலை. இட்லி சாம்பார் கூட குக்கரில் எல்லா காய்கறிகளும் எல்லாம் வந்து அரிஞ்சு போட்டு பருப்பு கூட ஒரு ரெண்டு விசில் வச்சு எடுத்து கடைசி தாளிக்கிற வேலை மட்டும்தான். கத்திரிக்காய் தவிர மற்றது எல்லாமே வந்து கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், தக்காளி இதெல்லாமே அவங்க கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. கத்திரிக்காய் மட்டும் நான் கட் பண்ணிவிட்டு கடைசியாக குக்கரில் வச்சு சவுண்ட் வச்சு இறக்கிட்டேன். இட்லிக்கு வந்து சாம்பார், இட்லி பொடி வந்து இருக்குது. பொங்கலுக்கு வந்து தேங்காய் சட்னி வந்து அரைக்கிறேன். ஆனால் இங்கெல்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா பொங்கல்னாலே வந்து சாம்பார் தான் வைக்கிறாங்க. நான் கல்யாணம் ஆகி வந்ததுக்கப்புறம் தாங்க பொங்கலுக்கு சாம்பார் ஊற்றி சாப்பிடுவாங்களா அப்படிங்கிறதே நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் பக்கம்லாம் வெண்பொங்கலுக்கு தேங்காய் சட்னி தாங்க வந்து வைப்பாங்க. அந்த காம்போ தான் எங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு எப்படி சட்னியாக சாம்பாராக பிடிக்குமாங்கிறத சொல்லுங்கள். நைட்டு கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரவும் லேட்டாக ஆகிடுச்சிங்க. அவங்க கெஸ்ட்டெல்லாம் வரத்துக்கு முன்னாடி காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சுட்டு டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெடியாக இருப்போம் தாங்க நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதுதான் வந்து முடியல. எழுந்ததுமே டிஃபன் வேலையை தான் ஃபஸ்ட்டு பார்த்தேன். அவங்களால அனுப்பிச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நான் ரெடி ஆகி கிளம்புனேன். எப்பொழுதும் என்னோடய டெய்லி ரொட்டீனாக தான் நம்ம நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம வர கெஸ்ட்டு போகிற இடங்கள்லாம் அங்கே வந்து வீடியோ எடுத்து ஷேர் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிளான் பண்ணிவிட்டேன். அதனால தான் காலையிலேருந்து நான் சமையல் செய்கிறதுலேருந்து நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். தலை வாரத்துக்கு கூட டைம் இல்லைங்க, சும்மா ஒதுக்கிட்டு ஒரு போனி டெயில் போட்டுட்டு தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா அங்கே ஒரு ஒம்பது மணி போலெல்லாம் வந்துடுவாங்க. எனக்கு கிச்சன்லேயே வேலை கரெக்டாக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் சாதனா எழுப்பி விட்டு உள்ள பெட்டெல்லாம் வந்து சரி பண்ணி அடுக்கி வச்சுட்டு ஷோஃபாக்கு கவர்லாம் போட்டுவிட்டுட்டு வீடை மட்டும் பிரிக்க தள்ளிடான்னு அவளும் கரெக்டாக அந்த வேலையை வந்து முடிச்சிட்டா. அப்புறம் அவளை குளிச்சுட்டு வர சொல்லிவிட்டு அவங்க வந்துட்டு இப்போ கிளம்புனதுக்கப்புறமா அடுத்த செகண்டு நாங்களும் வந்து ரெடி ஆகிட்டு கிளம்பணும். நைட்டு வெளியில் கோயிலுக்கு போயிட்டு வர வேலை இல்லைன்னா இந்நேரம் நான் எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சு ரெடியாக இருந்திருப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. கரெக்டாக ஏஞ்சி அந்த ஒன் ஹவருக்குள்ளே வந்து இட்லி, சாம்பார், சட்னி, பொங்கல்னு வந்து ரெடி பண்ணியாச்சு. இட்லி வந்து எடுக்கல, அப்படியே சூடாக அப்படியே இருக்கட்டுன்ட்டு வச்சுட்டு பொங்கலும் குக்கரில் அப்படியே இருக்குது. அது கடைசியாக சூடாக அவங்க சாப்பிடும்போது தாளிச்சிக்கலான்ட்டு குக்கர்லேயே வந்து வச்சுருக்கிறேன். பார்த்திங்கன்னா அப்புறம் நேற்று அமுக்கி வச்ச சாப்பாடு அப்படியே தான் இருக்குது. பத்தலைன்னா நம்ம கிளம்பும் போது அதை தாளித்து சாப்பிட்டுக்கலான்ட்டு அதை அதை எடுக்க வெளியே ஃப்ரிட்ஜிலே வச்சுருக்கிறேன்.
ஒரு ஒன் ஹவருக்குள்ளே கடகடன்னு எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சுங்க. மணி எட்டரை, ஒரு எட்டே முக்கால் போலலாம் அவங்களும் வந்து வந்துட்டாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. குட்டி பையன் ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டுக்கு வந்து வரான். அவன் பிறந்தப்ப அப்புறம் போய் பார்த்துட்டு வந்ததோட சரி, அதுக்கப்புறம் வந்து போகிறதுக்கு வந்து முடியல. அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து நம்ம நேரில் வந்து பார்க்குறோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. குழந்தை நல்லா சூப்பராக, நல்லா அழகாக, கலராக நல்லா சூப்பராக இருந்தான். பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் ரொம்ப எடுத்துகிட்டு வரலங்க. ஏன்னா ரொம்ப நாள் வீடு தேடிட்டு இருந்தாங்க. அவ்வளோ சீக்கிரம் வீடே கிடைக்கல. கிடச்சது இப்போ சிங்கிள் பெட்ரூம் தான், கொஞ்சம் சின்ன வீடாக தான் கிடச்சிருக்குது. அதனால் எல்லாத்தையும் ரொம்ப எடுத்துகிட்டு வர வேண்டாம்னு இப்போ சமைச்சு சாப்பிட்றதுக்கு அப்புறம் ஒன்று ரெண்டு திங்ஸ் முக்கியமாக என்ன தேவையோ அதை மட்டும் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. குட்டி பையன் பேர் வந்து கவியரசன். குட்டி வந்ததுமே வந்து அவனை கொஞ்சம் நேரமாக தூக்கி வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நான் என்னுடைய அப்புறம் வந்தவங்களுக்கு டிஃபன் எடுத்து வைக்கிற வேலையை வந்து பார்த்துட்டு இருந்தேன். குட்டி பையன் என்னுடைய ஃபேஸ் வந்து கொஞ்சம் நாள் கழிச்சு வந்து நான் காமிக்கிறேன். இவங்க சென்னையில் தான் இருக்க போகிறாங்க. நம்ம வீட்டிலேருந்து அவங்க வீட்டுக்கு ஒரு டிராஃபிக்காக இருந்தால் ஒரு ஒன் ஹவர் கிட்டே ஆகும். டிராஃபிக் இல்லைன்னா ஒரு நாற்பது நிமிஷத்துலேயே வந்து போயிடலாம், பக்கம்தான். அப்புறம் அவங்களும் வந்து உடனே கிளம்பிட்டாங்க. ஏன்னா நல்ல நேரத்தில் போய் வந்து பால் காய்ச்சணுங்கிறனால டிஃபன் சாப்பிட்டுட்டு உடனே கிளம்பியாச்சு. ஆனால் ரொம்ப நேரம் இருக்க முடியலைங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இருந்தாலும் அவங்க வந்தது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் அவங்கள அனுப்பிச்சி விட்டுட்டு நாங்களும் ரெடி ஆகிட்டு இங்கே அவங்க பால் காய்ச்சுற வீட்டுக்கு வந்து வந்தாச்சு. சண்டே அதுமா கொஞ்சம் டிராஃபிக்காக தாங்க இருந்ததுங்க. நாங்கள் போகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாக ஆகிடுச்சு. அதனால் அவங்க பால் காய்ச்சிட்டாங்க. நாங்கள் வர வரைக்கும் படைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்ததுக்கப்புறமா படைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் உட்காந்து எல்லோரும் நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். அவ்வளோதான். கொஞ்சம் வீடு கண்ணாபின்னான்னு தாங்க இருக்குது. ஏன்னா வெளில பாத்திரங்க எல்லாமே இப்போ தான் எடுத்தாந்து வந்து வச்சுருக்கிறாங்க. குட்டி பையனுக்கு புது இடங்கிறனால கொஞ்சம் எல்லாம் அடைச்ச மாதிரி இருக்கிறனால கொஞ்சம் கத்திக்கிட்டே வேறு இருந்தான். அதனால் வந்து சமைக்கிறதுக்கெலாம் வந்து நேரமும் இல்லை. ஏன்னா பாத்திரமும் அந்த அளவுக்கு வந்து எதுவும் எடுத்து செட் பண்ணி சமைக்கிற அளவுக்குலாம் வந்து நேரமும் இல்லையா இருக்கும். அதனால் வந்து ஹோட்டல்லே வந்து ஆர்டர் பண்ண சொல்லிட்டோம். சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. நான் வந்ததுமே என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சிங்கிள் பெட்ரூம் தான், சின்ன வீடு தான். இருந்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. உங்கள் வீடும் உங்கள் வீடு இருக்கிற அந்த ஸ்ட்ரீட்டும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. கீழ் வீட்டில் ஓனர் இருக்காங்களாட்டுக்கு இங்கே மேலே வந்து இவங்களுக்கு ரெண்ட் விட்டுருக்காங்க. அதுக்கு மேலே மொட்டை மாடி தான். இவங்க வீட்டுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா இடம் நல்லா தாராளமாக இருந்ததுங்க. எனக்கு இந்த பிளேஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. குழந்தைய வந்து காத்தோட்டமாக வச்சுட்டு உட்காந்துருக்கிறதுக்கும் சரி, குளிக்க ஊற்றுறதுக்குலாம் இங்கே கொஞ்சம் நல்லா வாட்டமாக இருக்கும். ஏன்னா வந்து சிங்கிள் பெட்ரூம் தான். பாத்ரூம் கொஞ்சம் வெளியில் தான் வந்து இருக்கும். சின்ன பாத்ரூமாக தான் இருந்தது. அங்கே குளிப்பாட்டுறதுக்குலாம் கொஞ்சம் வசதி இருக்காது. இங்கே வச்சு கூட குளிப்பாட்டிக்கலாம், நல்லா இடம் வசதி தாராளமாக இருந்தது. எனக்கு உண்மையிலே எனக்கு இங்கேருந்து வர்றதுக்கு வந்து மனசே இல்லைங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்கள் வீடும் பிடிச்சிருந்தது, இவங்க இருக்கிற ஸ்ட்ரீட் அதை விட ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெகுலராக என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும், இவங்களும் என்னுடைய ஓரத்தி தாங்க. என்னுடைய ரெண்டு கொழுந்தனாருக்கும் என்னுடைய நாத்தனாரோட ரெண்டு பொண்ணுங்களை தான் நாங்கள் கல்யாணம் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து இருக்கிற வீடு வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்த்துருக்கிற வீடும் இன்னொரு கொழுந்தனார் இருக்கிற வீடும் வந்து பார்த்திங்கன்னா நடந்து போகிற தூரம் தான். டெய்லி இவங்க வந்து ரெண்டு பேருமே வந்து மீட் பண்ணிக்கலாம். குழந்தை பிறந்து இவ்வளோ நாள் அம்மா வீட்டில் இருந்துட்டு இப்போ தனியாக குழந்தைய தூக்கிட்டு வந்துருக்கிறதுனால இவங்க கொஞ்சம் நல்லா ஹெல்ப்பிங்காக வந்து இருப்பாங்க. ஏன்னா பக்கத்தில் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும் அவங்களுக்கு. ரொம்ப ஜாலியாக வந்து இருக்கும்ல. அப்புறம் பால் காய்ச்சினதுமே எல்லாருக்கும் காஃபி போட்டு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு அப்படியே எல்லோரும் ஜாலியாக பேசிட்டு தான் இருந்தோம்.
எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்க இருக்கிற வீடு, அதுக்கப்புறம் இவங்க இருக்கிற ஸ்ட்ரீட் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. இவங்க வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வீடெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருந்தது. நிறைய செடியெலாம் வந்து வச்சுருந்தாங்க. அது இல்லாமல் இவங்க இவங்க வீட்டுக்கு நேர் வீட்டில் மேலே மொட்டை மாடியில் வந்து இந்த ஷீட் போடுறதுக்கு பதிலாக அழகாக ஓடு மாரி வந்து வச்சுருந்தாங்க, ஓடு போட்டு வச்சுருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் சாதனா பாட்டை காமிச்சு எனக்கு இந்த மாதிரி நம்ம வீட்டு மொட்டை மாடியிலையும் போட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி ரொம்ப நாளாக சொல்லிட்டு தான் இருக்கேன், ஷீட் போடுங்க போடுங்கன்னு சொல்லிகிட்டே தான் இருக்கேன். அப்புறம் அந்த வீட்டை பார்த்தோமே இன்னும் எனக்கு ஆசை அதிகமாகிடுச்சு. கூடிய சீக்கிரம் வந்து ஷீட் போட்டு கொடுங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் ரெண்டு குழந்தை நேரம் போய் வந்து மதியம் சாப்பாடும் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. வீடு வந்து ரொம்ப கச்ச கச்சன்ட்டு இருக்குது. அது இல்லாமல் குழந்தையும் கத்திக்கிட்டு இருக்கிறான், சமைக்கிறதுக்கும் செட் ஆகாது, சமைச்சு சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப லேட் ஆகிடும். அப்புறம் அத்தை மாமா கிளம்புறதுக்கும் லேட் ஆகிடும். சாப்பாடு வாங்கிட்டு வந்து எல்லோரும் வந்து சாப்பிட்டோம். அப்புறம் அத்தை மாமா அவங்கள அமுச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் அப்புறம் நாங்களும் வந்து கிளம்பிட்டோம். இதே ஏரியாவில் தான் வந்து சாதனா அப்பாவோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் வந்து இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்களும் ரொம்ப நாளாக இன்வைட் பண்ணிகிட்டே இருந்தாங்க வாங்கன்னு சொல்லிட்டு, வர்றதுக்கு முடியாமல் தான் இருந்தது. சரி இவ்வளோ தூரம் வந்துட்டு அவங்களையும் பார்த்துட்டு போயிடலாமேன்ட்டு அப்புறம் ஓரத்தி வீட்டிலேருந்து கிளம்பி இங்கே நேராக சாதனா அப்பா ஃப்ரெண்ட் வீட்டுக்கு வந்துடணும். இவங்க வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. என்னமோ ரொம்ப நாள் பழகுன மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்தது. நான் கல்யாணம் ஆன புதுசில் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து வரேன். இடையில வந்து அவங்க ஃபோன் பேசிப்பாங்க, அவ்வளோதான். ரொம்ப மீட் பண்ணதெல்லாம் கிடையாது. இப்போ மீட் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஒன் ஹவர் கிட்டே இருந்தோம். டைம் போனதே வந்து தெரிலங்க. நல்லா ஜாலியாக பேசிட்டு தான் இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து ஞாபகத்துக்கு ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அப்புறம் எங்களை வந்து கிளம்பியாச்சு. இந்த டே ஃபுல்லாகவே எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப வந்து ஜாலியாக வந்து போச்சுங்க. இதை தான் நான் அன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.